வக்ஃபு வாரிய சட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்ட திருத்தங்களை மக்கள் பெரும்பாலோர் ஆதரிக்கின்றனர் என்பதை ஆய்வு முடிவுகள் காட்டுகின்றன. வக்ஃபு வாரிய சட்டத் திருத்தத்தில் உள்ள முக்கியமான பரிந்துரைகள், குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள் மற்றும் இஸ்லாமியர் அல்லாதோரை வக்ஃபு வாரியங்களில் உள்ளடக்குவது, சமுதாயத்தின் பார்வையில் நேர்மையான மற்றும் நீதிமிக்க மாற்றங்களாக கருதப்படுகின்றன. இது முந்தைய காலங்களில் இஸ்லாமியர்கள் மட்டுமே வக்ஃபு வாரியங்களில் இடம்பெற வேண்டும் என்ற நிலையை மாற்றும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. நாற்பத்தி ஏழாயிரம் பேரிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் பெரும்பாலோர் இந்த சட்ட திருத்தங்களை ஆதரித்து இருப்பதை இதன் முடிவுகள் காட்டுகின்றன. தொன்னூறு சதவீதம் பேர் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தங்களை ஆதரிப்பதோடு தொன்னூற்றாறு சதவீதம் பேர் வக்ஃபு வாரிய சொத்துக்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று தங்களின் ஆதரவை காட்டியுள்ளனர். இது மக்கள் மத்தியில் வக்ஃபு வாரிய சொத்துக்களை நிர்வகிப்பதில் அதிக துல்லியத்தையும் பொறுப்புகளையும் கொண்டு வர வேண்டும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இந்த ஆய்வில் பங்கேற்றவர்களில் முப்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பது பேர் இந்துக்கள், ஏழாயிரத்து இருநூற்று பதிமூன்று பேர் இஸ்லாமியர்கள் மற்றும் ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு பேர் பிற சமுதாயங்களைச் சேர்ந்தவர்கள் எனும் தகவலும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இஸ்லாமியர் அல்லாதோரும் வக்ஃபு வாரிய சொத்துக்களுக்கான நிர்வாக தீர்மானங்களில் பங்கு கொள்வதற்கு ஆதரவு அதிகமாக இருப்பதை அறியலாம். சட்டத்தில் உள்ள முக்கிய திருத்தங்கள். பட்ஜெட் மற்றும் நிதி மேலாண்மை. வக்ஃபு வாரியத்தின் நிதி நிர்வாகத்தை மேலும் பொறுப்புமிக்கதாக மாற்றுவது முக்கியமாகும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்வது நிதி முறைகேடுகள் மற்றும் கணக்கீடு பிழைகள் குறைக்க உதவும். அறியாத சொத்துகள். பல வக்ஃபு சொத்துக்கள் தற்போது சரியான முறையில் பதிவு செய்யப்படவில்லை அல்லது நிர்வகிக்கப்படவில்லை. இதை சரி செய்ய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து சொத்துக்களையும் பதிவு செய்வதை கட்டாயப்படுத்தி முறையான நிர்வாகத்தை உறுதி செய்யும் முயற்சியும் உள்ளது. நேர்மையின்மை மற்றும் முறைகேடுகள். வக்ஃபு வாரியங்கள் சார்ந்த சொத்துக்களுடன் தொடர்புடைய முறைகேடுகள் அல்லது அதிகாரத்துக்கு பிற்பட்ட நடைமுறைகள் பற்றிய புகார்களை விசாரிப்பதில் மேம்படுத்தப்பட்ட கண்காணிப்பு முறைகளும் அதன் பின்விளைவுகளுக்கான நடவடிக்கைகளும் கொண்டு வர வேண்டும். பொதுமக்கள் பங்களிப்பு. இஸ்லாமிய சமுதாயத்தை சாராதோரும் இஸ்லாமிய பெண்களும் வக்ஃபு வாரியங்களில் இடம்பெறுவதை பரிந்துரைப்பதன் மூலம் முறைசாரா நிர்வாக முறையை மாற்றும் முயற்சி நடக்கிறது. இது அனைத்து சமுதாயங்களும் வக்ஃபு வாரியங்களின் நிர்வாகத்தில் பங்கு பெற வழிவகுக்கிறது. பாராளுமன்ற கூட்டுக்குழுவின் முக்கிய தீர்மானங்கள். பாராளுமன்ற கூட்டுக்குழு இந்த பரிந்துரைகளை பரிசீலிக்கிறது. ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான குழு வக்ஃபு வாரிய நிர்வாகம் மற்றும் சொத்துக்களை பற்றிய சட்டத்தின் மேம்பாடுகளையும் புதிய பரிந்துரைகளையும் ஆராய்ந்து வருகிறது. இந்த சட்ட திருத்தங்களுக்கு கிடைத்துள்ள பரப்பான ஆதரவு வக்ஃபு வாரிய நிர்வாகத்தை மேலும் சீராக்கவும், அதன் பொறுப்புத்தன்மையை கூட்டவும், சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் செழிப்பை உறுதி செய்யவும் உதவும். இஸ்லாமிய பெண்கள் மற்றும் மற்ற சமுதாயங்களைச் சேர்ந்தவர்கள் வக்ஃபு வாரியங்களில் பங்கெடுப்பதை வலியுறுத்தும் இந்த திருத்தங்கள் சமூகத்தின் சமத்துவத்தை முன்னிறுத்தும் முயற்சியாக உள்ளது.
அத்துடன் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மற்ற விஷயங்கள் மற்றும் மாற்றங்கள் மக்களின் நலனுக்கும் வக்ஃபு சொத்துக்களுக்குமான பாதுகாப்புக்கும் ஒரு சீரிய தீர்வாக அமைந்துள்ளது. இந்த ஆய்வில் கிடைத்துள்ள ஆதரவு நாடு முழுவதும் இந்த சட்ட திருத்தங்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது வக்ஃபு வாரியங்களில் ஆட்சி முறையை மேலும் பொறுப்புமிக்கதாகவும் திறம்பட செயல்படக்கூடியதாகவும் மாற்றும் என்பது நம்பகத்தன்மையானதாக இருக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.